ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட அக்டோபர் 30 இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 5 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, ஸோ அதிகமான ஓட்டு வாங்கி யார் முதல் இடத்துல இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் கடைசி இடத்துல யார் இருக்காங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 5 போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இன்னைக்கான இரவு நேர முடிவுபடி 5வது இடத்துல கலையரசன் இருக்கிறாங்க. இவங்க 87,971 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 4வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 91,018 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க 91,239 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து இரண்டாவது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க 93,181 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து முதல் இடத்துல கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க 2,35,589 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாதி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் இவங்களுக்கு தான் கிடைச்சிருக்குது. இன்னைக்கான இரவு நேர முடிவுபடி முதல் இடத்துல கானா வினோத், கடைசி இடத்துல கலையரசன் இருக்கிறாங்க. இந்த ஓட்டிங் முடிவில் அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.